என்றென்றும் நம்ம வீட்டு பிள்ளை sivakarthikeyan அவர்கள்.
இப்போ இப்போ சலபல சலபல அடியே.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஆஹ் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது வந்து ஒரு ஒரு படம் பண்ணுறது அப்படின்றத தாண்டி பல கனவுகளை ஸ்க்ரீனில் கொண்டு வரதுன்றது அவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவ்வளோ ப்ரெஷரோடு செய்கிற வேலை. ஆஹ் Ravi Mohan சார், அவர் எனக்கு என்ன சொல்கிற மாதிரி தான், நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, நான் சாருன்னு தான் கூப்பிடுவேன். நான் ரொம்ப சீனியர் அவர் எனக்கு. ஆம், ஆள் பார்க்க அப்படியே நம்ம செட்டு மாதிரி தான் இருக்கார் எப்பவும், பட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப சீனியர். அவர் வந்து நான் பராசக்தி பண்ணும்பொழுது தான் அவரோட அதிகமாக நாங்கள் ரெண்டு பேரும் பழகிறதுக்கான வாய்ப்பு. வெரி ஸ்வீட். எப்படி நான் இதுக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தேனோ, ஒரு படங்கள் பார்த்து நம்ம என்ன நினச்சிருந்தோமோ அப்படி தான் இருக்கார் அவர். சூப்பர் ப்ரோ கோட்னும் போதே அதுக்கு தேவையான அனைத்தும் வந்துருச்சு. ஸோ Ravi Mohan ஸ்டுடியோஸில் நீங்கள் ஆக்டராக பண்ணுற அந்த ஃபிலிம்க்கு என்னுடைய விஷஸ் சார். அடுத்து யோகி பாபு, அவரை பற்றி சொல்லவே வேணாம் நமக்கு. அவர் வந்து ஒரு தன்னை ஒரு காமெடினா அவர் லிமிட் பண்ணிட்டதே கிடையாது. ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மர். அவரை பார்க்குற எல்லாருக்குமே அது பிடிக்கும். அவருக்கு ஏற்ற டைட்டில் ஒரு ஆர்டினரி மேனோட எக்ஸ்ட்ராடினரி ஜேர்னி தான் இந்த படமாக இருக்குன்றது எனக்கு தெரியுது. அதை பார்க்கும்போது அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹீரோ. அவர் வந்து கேட்டால் குரு, நம்ம காமெடி குரு, ஆல்வேஸ் காமெடி குருன்னுவார். பட் அவருக்குள்ள அப்படி ஒரு ஹீரோ இருக்காங்க. ஏன்னா வெரி ஃபியூ ஆக்டர்ஸ்க்கு வந்து டைரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு ரவி சாருக்கு இருக்குது, karthi சாருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் நிறைய ஒர்க் பண்ணுறோம். உங்களுக்கும் ஆசை இருக்குன்னு தெரியும் சார். அடுத்து நீங்கள் இப்போ பண்ணுவீங்க நீங்கள். அண்ட் அடுத்த ஜென்ரேஷனில் செட்டில் நான் டைரக்டர் ஆகிற குவாலிட்டி இருக்குது பார்க்குறது நான் Manikandan பார்க்குறேன். நான் அவர் சீக்கிரம் டைரக்டர் ஆகிடுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஆகணுன்ற ஆசையும் எனக்கு இருக்குது. ஸ்பெஷல். அண்ட் இன்னும் ரொம்ப சந்தோஷம் உங்களையும் ஜெனீலியா மேமையும் அந்த இதில் பார்த்தது. எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஜெனீலியா மேம். சார் பிடிக்கும் sir. Ritesh sir, I like sir, don't mistake sir. Sir you have to like sir. And நீங்கள் ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து ஒரு படம் பண்ணோம் ரவி சார் சீக்கிரம். அண்ட் ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த டீம் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்கும்.
Ravi Mohan ஸ்டுடியோஸ்க்கு எப்போ சார் டேட் தர போறீங்க?
நான் ரெடின்னு சொல்லிட்டேன். நான் அவர் தான் சொல்லணும். இப்போ அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டேன் நான் சொல்கிறேன். நல்ல நாளாக தான் இருக்குது, ஸ்டேஜ் இருக்குது, என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, செக்கு கொடுக்கலாம், இங்கேயே சைன் பண்ணலாம், கொடுக்கலாம்.
ரவி
நான் ஏதோ வேணான்னு சொன்ன மாதிரி.
நானும் யோசிச்சேன்.
அந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் Ravi Mohan studios வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நானே வரேன் பிரதர், கண்டிப்பா.
டைரக்டரா ப்ரொடியூசரா சார்?
ஓ, அது அவர் சாய்ஸ். ப்ரொடியூசர் கன்ஃபார்மு, டைரக்ஷன் வேணுமா இல்லையான்றது அவருக்கு அப்புறமா முடிவு பண்ணட்டும்.
டைரக்டரும் அவரே இருந்துட்டா பட்ஜெட் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அந்த பட்ஜெட்டை நான் எடுத்துக்கலாம். யா,
உங்களை மாதிரி ஹீரோஸ் தான் நம்ம கம்பெனிக்கு தேவைன்னு நினைக்கிறேன்.
ஸோ அவர் என்ன சொல்கிறாரோ அதான், அவர் என்ன ரெடின்னு சொல்கிறாரோ ஓகே தான். நான் ஷூட்டிங்லேயே இதை பற்றி பேசணும்.
Fantastic.
கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியா நடக்கட்டும்.
Thank you Siva, thank you once again உங்களுடைய ஹியூமருக்கு.
தேங்க்யூங்க, thank you so much, thank you and love you all.